எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 22ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான Current Affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, 20 and 21 July current affairs revision. First question, உலகின் மிகப்பெரிய அணை எந்த நதியின் குறுக்கே அமைக்கப்பட உள்ளது? Answer option A, Brahmaputra. இந்திய மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி டேஷ் பில்லியன் டாலரை தாண்டி உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் டி, 40 பில்லியன் டாலர். ஐரோப்பாவின் எல்பிரஸ் மலை சிகரத்தில் ஏறிய வீராங்கனை யார்? Answer option B, Divya. India மற்றும் EFTA வர்த்தகம் மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் எந்த நாளில் அமலுக்கு வருகிறது? ஆன்சர் அக்டோபர் 1 முதல். 10 ஆண்டுகளில் எத்தனை கோடி இந்தியர்கள் வறுமையிலிருந்து மீண்டுள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் டி, 24 கோடி. மக்களவைக்கு எத்தனை முஸ்லிம் பெண்களே தேர்வு செய்யப்பட்டுள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 18 பெண்கள். தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு டேஷ் கோடி பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி, 53,340 கோடி. உலக பல்கலைக்கழக நீச்சல் போட்டியில் இந்தியாவில் தேசிய சாதனை படைத்தவர் யார்? Answer option B, Srihari Nataraj. உலக ஹெவி வெயிட் குத்துச்சண்டை சாம்பியன் பட்டத்தை எந்த நாட்டைச் சேர்ந்த ஒலெக்சாண்டர் உஷிக் வென்றுள்ளார்? Answer option B, Ukraine. உச்சநீதிமன்றத்திடம் தெளிவுரை கோர குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் அளிக்கும் அரசமைப்பு சட்டப்பிரிவு எது? Answer article 143 sub clause 1. 2024 to 25ஆம் நிதியாண்டில் இந்தியாவின் தேயிலை ஏற்றுமதி? ஆன்சர் ஆப்ஷன் சி, 25.79 கோடி கிலோ. கையெழுத்து பிரதி பாரம்பரியம் குறித்த முதல் சர்வதேச மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option A, Delhi. தமிழக அரசின் சிறந்த ஆசிரியருக்கான விருது யாருடைய பெயரின் கீழ் வழங்கப்படுகிறது? Answer option D, Radhakrishnan. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். So 22 July current affairs start பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஜெகதீப் தன்கர் இந்தியாவின் எத்தனையாவது துணை குடியரசுத் தலைவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 14வது. ஸோ இப்போ ஜெகதீப் தன்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவருடைய பதவியை ராஜினாமா செய்யறதா அறிவிச்சிருக்காரு. ஸோ 14வது துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தன்கர் இப்போ அவருடைய பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவிச்சு அதுக்கான ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள்ட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஜெகதீப் தன்கர் அவர்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெங்கையா நாயுடு இருந்திருப்பாங்க. அவங்களுடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதை அடுத்து பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் இவர் வேட்பாளராக நிற்கப்பட்டு குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருப்பாரு. எப்போனா 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா இவர் துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றிருப்பாரு. இன்னும் 2 வருஷம் இருக்கு இவருடைய பதவிக்காலம் முடிவடைகிறதுக்கு. 5 வருஷம் பதவிக்காலம். ஸோ இன்னும் 2027ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தான் அவருடைய பதவிக்காலம் முடிய போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடியே இப்போ அவருடைய பதவியை ராஜினாமா செய்வதாக அதுக்கான கடிதத்தை நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள்ட்ட ஒப்படைச்சிருக்காங்க.
சரி, இந்தியாவுடைய 14வது துணை குடியரசுத் தலைவர் தான் ஜெகதீப் தன்கர். இவர் வந்து 1951ஆம் ஆண்டு மே மந்த்ல வந்து பிறந்திருக்காரு. இவர் ஒரு வழக்குரைஞர். எம்எல்ஏவாக 1993லேருந்து 98ஆம் ஆண்டு வரைக்கும் இருந்திருக்காரு. மேற்கு வங்க மாநிலத்துடைய ஆளுநராக 2019லேருந்து 2022ஆம் ஆண்டு வரைக்கும் ஜெகதீப் தன்கர் வந்து பொறுப்பு வகித்திருக்காரு. ஸோ மேற்கு வங்க மாநில ஆளுநராக இருந்ததுக்கு அப்புறமா தான் இவர் 14வது துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி நம்ம நாட்டில் துணை குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பதவிக்காலம் முடிவடைகிறதுக்கு முன்னாடியே ராஜினாமா செய்யறதுல இவர் தேர்ட் மெம்பர், அதாவது மூன்றாவது நபர். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வி.வி. கிரி வந்து 1969ல பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. ஆர் வெங்கடராமன் என்பவரும் 1987ல அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. இப்போ துணை குடியரசுத் தலைவருடைய பதவிக்காலம் பத்தி எந்த ஆர்டிக்கல்ல குறிப்பிடப்படுது அப்படின்னா ஆர்டிகல் 67ல தான் துணை குடியரசுத் தலைவருடைய பதவிக்காலம் பத்தி குறிப்பிடுது. அதுல துணை குடியரசுத் தலைவர் ராஜினாமா செய்ய விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுடைய ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர்கிட்ட வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரத்து 16 சப்கிளாஸ் ஏ சரத்து, அதாவது ஆர்டிகல் 67 சப்கிளாஸ் ஏல வந்து துணை குடியரசுத் தலைவருக்கு எழுதப்பட்ட ராஜினாமா கடிதம் மூலமாக அவர் பதவியை ராஜினாமா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டிக்கல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்த ஆர்டிகல் 68 சரத்து 68இன் கீழ் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து பதவியிலேருந்து நீக்கப்படுறாங்க அல்லது பதவியில் இல்லை அப்படின்னா அந்த காலி இடத்தை நிரப்புறதுக்காக அடுத்த துணை குடியரசுத் தலைவரை நெக்ஸ்ட் 6 மந்த்துக்குள்ள வந்து பொறுப்பேற்க வைக்கணும், தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் 68ல குறிப்பிடப்படுது. 6 மந்த்துக்குள்ள துணை குடியரசுத் தலைவர் தேர்வு செய்யப்படணும். அப்படி தேர்வு செய்யப்படக்கூடிய துணை குடியரசுத் தலைவர் ஒரு 5 இயர்ஸ்க்கு அந்த பொறுப்புல இருப்பாங்க. இரண்டாவது கேள்வி, அஜய் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் எங்க கட்டப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி GRSE, அதாவது Garden Reach Ship Builders and Engineering நிறுவனத்துல தான் இந்த அஜய் அப்படிங்கிற நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் அப்படிங்கிறது கட்டப்பட்டிருக்கு. இந்த Garden Reach Ship Builders and Engineering நிறுவனம் எங்க இருக்குன்னா கொல்கத்தால இருக்கு. அங்கேதான் இந்த அஜய் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் அப்படிங்கிறது கட்டப்பட்டிருக்கு. இப்போ இதை நம்ம நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. ஸோ இந்த அஜய் நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பலை பொறுத்த வரைக்கும் இந்த GRSEன்னு பார்த்தோம் இல்லையா, Garden Reach Ship Builders and Engineer நிறுவனம் இருக்கு இல்லையா, இதால கட்டப்பட்ட 8வது மற்றும் இறுதிக்கு போர்க்கப்பல் தான் இந்த அஜய் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல். ஸோ இதோட நீளம் வந்து 77.6 மீட்டர், அகலம் வந்து 10.5 மீட்டர். இப்போ உங்களுக்கான கொஸ்டின், இதே மாதிரி சமீபத்தில் முழுவதும் உள்நாட்டிலே கட்டப்பட்ட இந்தியாவின் முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல்னு சொல்லிட்டு ரீசெண்டாக நம்ம பார்த்துருப்போம். அது என்ன கப்பல் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இந்த அஜய் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் பார்த்தீங்கன்னா ஆழம் குறைவான பகுதிகளிலுமே இது திறம்பட செயல்படும் சொல்லியிருக்காங்க. இது விமானத்தை தாங்கக்கூடிய போர்க்கப்பலாகவும் கடலோர கண்காணிப்புல ஈடுபடுத்தப்படும் அப்படின்னும் கடலுக்கு அடியில சுரங்கம் தோண்டுதல் போன்ற பணிகள்லையும் இதை ஈடுபடுத்த முடியும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க இந்த போர்க்கப்பலை.
ரீசன் நியூஸ், சமீபத்தில் ரஷ்யாவுடைய காலினின்கிராட் அப்படிங்கிற கடற்கரை நகரத்திலேருந்து INS Tamal அப்படிங்கிற போர்க்கப்பல் இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டிருக்கு. இது ஏவுகணை தாங்கிய போர்க்கப்பல், அதாவது பிரம்மோஸ் ஏவுகணை தாங்கிய போர்க்கப்பல். அடுத்து ப்ராஜெக்ட் 17A திட்டத்தின் கீழ் உதயகிரி கப்பல் கட்டப்பட்டிருக்கு. ஸோ அந்த ப்ராஜெக்ட் 17A திட்டத்தின் கட்டப்பட்ட ரெண்டாவது போர்க்கப்பல் தான் உதயகிரி. அடுத்து INS Nistar, இது வந்து டைவிங் வசதியோட இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கப்பல், உள்நாட்டிலே கட்டப்பட்ட நவீன கப்பல் தான் நிஸ்தார். இது இந்துஸ்தான் நிறுவனத்துல கட்டப்பட்டிருக்கு. மூன்றாவது கேள்வி, சமக்ர சிக்ஷா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2018ஆம் ஆண்டு. நம்ம இந்த ஸ்கீம் பத்தி அடிக்கடி பார்த்துருக்கோம். ஏன்னா அந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் தமிழக அரசுக்கு வழங்கக்கூடிய நிதியை இன்னும் மத்திய அரசு விடுவிக்காம வச்சிருக்காங்க, தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தலை அப்படிங்கிறனால அப்படின்னு சொல்லி நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம் இதை பத்தி. இந்த சமக்ர சிக்ஷா திட்டம் அப்படிங்கிறது 2018ஆம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரீகேஜிலேருந்து 12th வரைக்கும், அதாவது தமிழில் பார்த்தோம்னா பாலர் பள்ளியிலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இடைநிற்றல் இல்லாமல் அனைவரும் வந்து கல்வி தரமான கல்வியை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பள்ளி கல்வி ஒருங்கிணைந்த திட்டம் அப்படிங்கிறது 2018ஆம் ஆண்டு தொடங்கியிருப்பாங்க. இதோட நோக்கம் வந்து பள்ளி படிப்பை இடைநிறுத்தாம எல்லாருமே வந்து படிச்சு முடிக்கணும், இடைநிறுத்தும் குழந்தைகளோட எண்ணிக்கையை வந்து குறைக்கணும், அந்த பாதியிலே வந்து ட்ராப் அவுட் ஆயிராங்க இல்லையா, அந்த எண்ணிக்கையை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சமக்ர சிக்ஷா திட்டம்ங்கிறது செயல்படுத்தப்படுகிறது. அதோட நோக்கமே அதான். அடுத்து கல்வி உரிமை சட்டம், இது 2009 இயற்றிருப்பாங்க. இந்த சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகளில் 25% வந்து ஏழை மாணவர்களுக்கு இலவசமான கல்வியானது வழங்கப்படுகிறது, 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு. ஸோ இந்த கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா சிறப்பு பயிற்சி மையத்துல வந்து பள்ளிக்கு செல்லாத குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கற்றல் இடைவெளிகளை குறைக்கிறதுக்காக NCERT இருக்கு இல்லையா, அதாவது தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் NCERT சார்பில் இணைப்பு பாட தொகுதிகள் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து பிரபந்த் இணையதளம், இப்போ மாணவர்கள் பள்ளி மாணவர்கள் இடைநிற்றல் தரவுகளை வந்து அனைத்து மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள்ல வந்து இந்த பிரபந்த் இணையதளத்துல வந்து பதிவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இணையதளமானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து இப்போ பள்ளிக்கு செல்லாம பாதியிலே ஸ்டாப் பண்ணிடுறாங்க இல்லையா, அதை தொடர்ந்து கண்டினியூவா படிக்காம பாதியிலே 8th முடிச்சிடுறாங்க, சில பேர் வந்து 4th படிக்கும் போது நின்றுவாங்க. அந்த மாதிரி இடைநிற்றல் இருக்கு இல்லையா, ஸோ அதை குறைக்கணும், இடைநின்ற அனைத்து மாணவர்களும் மறுபடியும் பள்ளியில சேர்ந்து தொடரணும் அப்படிங்கிறதுக்காக அனைத்து மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு இருக்கக்கூடிய பள்ளி மேலாண்மை குழுக்கள் மற்றும் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை மீண்டும் பள்ளிக்கு கொண்டு வருதல் அப்படிங்கிற பிரச்சாரத்தை முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. 2018 to 22லேருந்து 2023 to 24ஆம் ஆண்டு வரைக்கும் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் மாணவர்களோட சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1.55 கோடி அப்படிங்கிற அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, இந்தியாவின் முதல் இருவாச்சி பறவைகள் பாதுகாப்பு மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆனைமலை. ஸோ கோவையில் இருக்கக்கூடிய ஆனைமலையில தான் இப்போ இந்தியாவின் முதல் இருவாட்சி பறவைகள் பாதுகாப்பு மையம் அப்படிங்கிறது அமைக்கப்பட இருக்கு. அதை அமைப்பதற்கான பணிகளை வந்து தமிழக அரசு இப்போ தொடங்குறாங்க. எவ்வளோ கோடியில் அமைக்கிறாங்க அப்படின்னா 1 கோடியில். ஸோ 1 கோடியில ஆனைமலை புலிகள் காப்பகம், கோவை மாவட்டத்தின் ஆனைமலை புலிகள் காப்பகத்துல பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் இருவாட்சி பறவைகளை பாதுகாப்பதற்கான பாதுகாப்பு மையம் அப்படிங்கிறது அமைக்கிறாங்க 1 கோடியில. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல தான் இருவாட்சி பறவைகள் அதிகமாக காணப்படுது. ஒரு 4 வகையான இருவாட்சி பறவைகள். என்னென்ன வகை அப்படின்னா பெரிய இருவாட்சி, அடுத்து மலபார் சாம்பல் இருவாட்சி, மலபார் கருப்பு வெள்ளை இருவாட்சி, அடுத்து இந்திய சாம்பல் இருவாட்சி அப்படின்னு சொல்லிட்டு 4 வகையான இருவாட்சி பறவைகள் அங்கே அதிகமாக காணப்படுது. அந்த பறவைகளை பாதுகாக்கணும், வாழ்விடங்களை பாதுகாக்கணும், அதோடைய உணவுக்கான மரங்களை வளர்க்கணும், இது போன்ற நோக்கங்களுக்காக தான் இந்த பாதுகாப்பு மையத்தை வந்து அமைக்கிறாங்க ஆனைமலை புலிகள் காப்பகத்துல. ஸோ இந்த மையம் மூலமா பார்த்தீங்கன்னா இருவாட்சி பறவைகளுடைய பரவல், இனப்பெருக்கம் தொடர்பாக ஆய்வு மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து இருவாட்சி பறவைகளுடைய உணவு வகை மரங்களான அத்தி மரம், சாதிக்காய், கருங்குங்கிலியம் இதெல்லாமே வந்து அங்கே வளர்க்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், ஏற்கனவே இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடல் பசுக்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் கடல் பசு பாதுகாப்பு சரணாலயம் அப்படிங்கிறது மன்னார் வளைகுடா, பாக் விரிகுடால அமைக்கப்படும் சொல்லிட்டு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. நீலகிரி, நம்ம தமிழ்நாட்டுடைய மாநில விலங்கு நீலகிரி வரையாடு. அந்த நீலகிரி வரையாடை பாதுகாக்கணும், அதோடைய வாழ்விடங்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக 2022 நீலகிரி வரையாடு திட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட், முதல் தேவாங்கு பாதுகாப்பு மையம். இது பார்த்தீங்கன்னா கரூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தை ஒட்டிய 29,160 ஏக்கர் பரப்பளவிலான பகுதியை பார்த்தீங்கன்னா கடவூர் தேவாங்கு சரணாலயமாக அறிவிச்சிருக்காங்க. இதுதான் நம்ம இந்தியாவிலே தேவாங்குக்காக உருவாக்கப்பட்ட முதல் சரணாலயம். ரீசன் நியூஸ், சிராங்கிரிப்பு யானைகள் காப்பகம் வந்து அசாம்ல இருக்கு. இப்போ அதை பார்த்தீங்கன்னா 8வது தேசிய பூங்கா, அசாம் மாநிலத்துடைய 8வது தேசிய பூங்காவாக அறிவிச்சிருக்காங்க. அதோட பேரையுமே சிக்னாஜ்வாலா தேசிய பூங்கான்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. மத்திய பிரதேச மாநிலத்தின் சிவபுரியில் இருக்கக்கூடிய மாதவ் தேசிய பூங்கா பார்த்தீங்கன்னா 58வது புலிகள் காப்பகமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒடிசா மாநிலத்தின் மயூர்பஞ்சில் இருக்கக்கூடிய சிமிலிபால் புலிகள் காப்பகம் இப்போ இந்தியாவுடைய 107வது தேசிய பூங்காவாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, சென்னை உயர்நீதிமன்றத்தின் எத்தனையாவது தலைமை நீதிபதியாக எம் ஸ்ரீவாஸ்தவா பொறுப்பேற்றுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் டி, 36வது. இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக எம் ஸ்ரீவாஸ்தவா வந்து நியமிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லி பார்த்திருப்போம். அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து பதவி பிரமாணம் செய்து வச்சிருக்காங்க. இவர் நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துடைய எத்தனையாவது தலைமை நீதிபதியா பொறுப்பேற்றிருக்காரு அப்படின்னா 36வது தலைமை நீதிபதியா பொறுப்பேற்றிருக்காரு. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய 36வது தலைமை நீதிபதி யாருன்னா எம் ஸ்ரீவாஸ்தவா. இவருக்கு வந்து ஆளுநர் RN Ravi அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வச்சிருக்காங்க.
ஆர்டிகல் 217 அப்படிங்கிறது உயர் நீதிமன்ற நீதிபதிகளோட நியமனம் மற்றும் பதவிக்காலம் பத்தி ஆர்டிகல் 217 வந்து குறிப்பிடுது. நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் VS Achuthanandan காலமானார்? Answer option A, Kerala. இப்போ கேரள மாநிலத்துடைய முன்னாள் முதலமைச்சர் VS Achuthanandan அவர்கள் வந்து இப்போ காலமா இருக்காங்க. ஸோ இவர் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தலைவர் தான் இந்த VS Achuthanandan என்பவர். இவருடைய 110வது வயதுல இப்போ சாரி 101வது வயதுல இவர் இப்போ காலமா இருக்காரு. இவர் 1946 பாத்தீங்கன்னா புன்னபரா வயலார் எழுச்சி போராட்டத்துல பங்கேற்றதற்காக 5 வருஷம் இவர் சிறைவாசம் சென்றிருக்காரு. நெக்ஸ்ட் இவர் கேரள முதலமைச்சராக இருந்தார்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? எந்த வருஷம் இவர் கேரளாவுடைய சீஃப் மினிஸ்டரா இருந்தார்னா 2006லேருந்து 2011ஆம் ஆண்டு வரைக்கும். ரீசன் நியூஸ், இப்போ கோவா மாநிலத்துடைய புதிய ஆளுநராக அசோக் கஜபதி ராஜு வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஹரியானாவுடைய ஆளுநராக அஷிம் குமார் கோஷ் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. லடாக்குடைய துணைநிலை கவர்னராக கவீந்தர் குப்தா வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஏழாவது கேள்வி, இந்தியாவின் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி 2025 to 26 நிதியாண்டின் முதல் காலாண்டில் டேஷ் சதவிகிதம் வளர்ச்சி கண்டுள்ளது. ஆன்சர் 47%. ஸோ இந்தியாவுடைய மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் காலாண்டு, அதாவது காலாண்டுன்னு பார்த்தோம்னா ஒரு நிதியாண்டு அப்படின்னா இப்போ 2025 to 2026 நிதியாண்டுனா 25ல ஏப்ரல் 1ல ஸ்டார்ட் ஆகி 26ஆம் ஆண்டு மார்ச் மந்த் வந்து லாஸ்ட் டேட் வந்து முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் காலாண்டு அப்படின்னா முதல் 3 மாதங்கள் ஏப்ரல், மே, அப்புறம் ஜூன். ஸோ இந்த முதல் காலாண்டுல பார்த்தீங்கன்னா 47% வளர்ச்சி கண்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 2025 to 26 நிதியாண்டுல ஏப்ரல் டு ஜூன் வரையிலான முதல் காலாண்டுல 1241 கோடி டாலர் அளவுக்கு மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு நம்ம நாட்டில். ஸோ இது வந்து அதுக்கு முந்தைய நிதியாண்டோட ஒப்பிடும்போது 47% வளர்ச்சி கண்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, 11வது செஸ் உலக கோப்பை போட்டி எந்த நாட்டில் நடைபெற உள்ளது? Answer option B, India. இப்போ நம்ம இந்தியாவில தான் 11வது உலகக்கோப்பை செஸ் போட்டி அப்படிங்கிறது நடத்த போறாங்க. ஸோ போன வருஷம் எங்கே நடந்துச்சு? சிங்கப்பூர்ல நடந்துச்சு. அதுல நம்ம டி குகேஷ் வந்து சாம்பியனா இருப்பாருன்னு சொல்லி பார்த்தோம். இந்த வருஷம் செஸ் உலகக்கோப்பை போட்டியுடைய 11வது பதிப்பு அப்படிங்கிறது நம்ம இந்தியா ஹோஸ்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 30லேருந்து நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் இந்த போட்டி நடைபெறும். இதில் 206 பேர் வந்து பங்கேற்பாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்தியா வேற என்ன முக்கியமான சதுரங்க போட்டிகளை நடத்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 2002ல செஸ் உலக கோப்பை போட்டி ஹைதராபாத்ல நடந்திருக்கு. அதுல விஸ்வநாதன் ஆனந்த் வந்து சாம்பியனா இருப்பாரு.
2022 செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் மாமல்லபுரத்தில் நடந்துச்சு. அதே மாதிரி டாடா ஸ்டீல் செஸ் போட்டியும் 2022 நடந்துச்சு இந்தியாவில். 2024 உலக ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டி செஸ் போட்டிங்கிறது நடத்தப்பட்டிருக்கு. இந்த வருஷம் ஏப்ரல்ல பார்த்தீங்கன்னா ஃபிடே மகளிர் கிராண்ட் செஸ் போட்டியுடைய ஐந்தாவது பதிப்பு, ஐந்தாவது பகுதி அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கு. அடுத்து நடப்பு உலக சாம்பியனா யார் இருக்காருன்னா டி குகேஷ். அதுக்கு முன்னாடி 2023 அஜர்பைஜான் நடந்த உலகக்கோப்பை போட்டியில பார்த்தீங்கன்னா நார்வே நாடு சேர்ந்த மேக்னஸ் கார்ல்சன் வந்து சாம்பியனா இருப்பாரு. நெக்ஸ்ட் வேற என்ன ஸ்போர்ட்ஸ் Current Affairs இன்னைக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா free style chess grand slam tour போட்டிங்கிறது அமெரிக்கால இப்போ ரீசெண்டாக நடைபெற்றது. அதுல லெவோன் ஆரோனியன் இவர் வந்து அமெரிக்க வீரர் தான், அவர் சாம்பியனா இருக்காரு. அடுத்து மகளிர் உலகக்கோப்பை செஸ் போட்டி இப்போ ஜார்ஜியால நடைபெற்று வருது. அதுல இந்திய வீராங்கனைகளான கோனரு ஹம்பி மற்றும் திவ்யா தேஷ்முக் இவங்க ரெண்டு பேருமே அரையிறுதிக்கு முன்னேறியிருக்காங்க செமிஃபைனல்ஸ்க்கு. ஒன்பதாவது கேள்வி, 2024 to 26 நிதியாண்டில் சுய உதவிக்குழு மகளிருக்கு எத்தனை கோடி வங்கிக் கடன் இணைப்பு வழங்க அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 37,000 கோடி. ஸோ தமிழ்நாட்டில் இந்த நிதியாண்டில் சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 37,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வங்கி கடன் இணைப்பு வழங்குறதுக்கு அறிவிச்சிருக்காங்க. சரி, இந்த நிதியாண்டில் 37,000 கோடி வரைக்கும் சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்களுக்கு கடன் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 2024 to 25 நிதியாண்டு, அதாவது முந்தைய நிதியாண்டுல பார்த்தீங்கன்னா 4.84 லட்சம் குழுக்களுக்கு 35,189 கோடி கடன் இணைப்பானது வழங்கப்பட்டிருக்கு, வங்கி கடன் இணைப்புன்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் 4 இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா 2,50,44,448 பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 1,21,415.40 கோடி வங்கி கடன் இணைப்பானது வழங்கப்பட்டிருக்கு, அதாவது சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. 10வது கேள்வி, தேசிய கொடி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஜூலை 22ஆம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் நம்ம இந்தியாவில் தேசிய கொடி தினம் அப்படிங்கிறது ஜூலை 22ஆம் தேதி செலிப்ரேட் பண்ணுறோம். ஏன் ஜூலை 22ஆம் தேதி அப்படின்னா, அந்த ஜூலை 22ஆம் தேதி தான் 1947ஆம் ஆண்டு நம்ம இந்தியாவுடைய தேசிய கொடியான மூவர்ண கொடி அப்படிங்கிறது அரசமைப்பு நிர்ணய சபையினால ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ அதை நினைவு கூறும் வகையில தான் இந்த ஜூலை 22ஆம் தேதி தேசிய கொடி நாளாக செலிப்ரேட் பண்றோம். நம்ம இந்திய தேசிய கொடியான மூவர்ண கொடியை வடிவமைத்தவர் யார் அப்படின்னா பிங்கலி வெங்கையா. ஸோ இவர் வந்து ஆந்திராவை சேர்ந்தவர். 11வது கேள்வி, உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பதவி நீக்க தீர்மானம் குறித்து கூறும் சட்டப்பிரிவு. பதவி நீக்கம் தொடர்பாக சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு எது அப்படின்னா இவை அனைத்தும். ஸோ உயர்நீதிமன்ற நீதிபதியை வந்து பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பாக சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் என்ன அப்படின்னா 124, 217, 218. ஸோ இப்போ நீதிபதி யஷ்வந்த் வர்மா இருக்கார் இல்லையா, அவருக்கு பதவி நீக்கம் செய்வதற்காக பரிந்துரைத்து ஒரு 208 எம்பிக்கள் நோட்டீஸ் வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த நோட்டீஸ் வந்து மேலே சொன்னோம் இல்லையா ஆர்டிக்கல், அதாவது 217 அப்புறம் 124, 218. ஸோ இந்த மூணு ஆர்டிகல் படி தான் இந்த நோட்டீஸை வந்து சமர்ப்பிச்சிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஆர்டிகல் பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ 124 ஆர்டிகல் 124 அப்படிங்கிறது இந்தியாவில் உச்சநீதிமன்றத்தை நிறுவுறது, அந்த அமைப்பு, அதோட நீதிபதிகளோட நியமனம், உச்சநீதிமன்ற நீதிபதிகளோட நியமனம், அவங்கள பதவி நீக்கம் செய்யறது, அவங்களுடைய நடத்தை தொடர்பான விதிகள் தான் இந்த ஆர்டிகல் 124ல வந்து விதிகள் இடம்பெற்றிருக்கு, இதுக்கான விதிகள். அடுத்த ஆர்டிகல் 217 பொறுத்த வரைக்கும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கக்கூடிய முறை, அவங்களுடைய பதவிக்காலம், ஊதியம், இதர நிபந்தனைகள் பற்றி ஆர்டிகல் 217ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆர்டிகல் 218 அப்படிங்கிறது என்னன்னா உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யக்கூடிய நடைமுறைகள் அப்படிங்கிறது உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லி ஆர்டிகல் 218ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து ஷார்ட் நியூஸ். லாஸ்ட் 10 இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸை ஒப்பிடும்போது நம்ம நாட்டில் நீர் தேக்க அளவு மும்மடங்கு அதிகரிச்சிருப்பதாக பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து 25 கோடி பேர் வந்து வறுமையிலேருந்து இந்தியாவில் மீட்கப்பட்டிருப்பதாக மீண்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. 90 கோடிக்கும் மேற்பட்டவங்க நம்ம அரசு நலத்திட்டங்களின் கீழ் இணைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு ஆக்சியம் 4 திட்டத்தின் கீழ் சுபான்சு சுக்லா, இந்திய வீரர் சுபான்சு சுக்லா வந்து சென்றிருக்காரு. ஸோ நம்ம ஆக்சியம் 4 பற்றி கூட தனியாக செப்பரேட்டாகவே ஃபுல் டீட்டெயில் உள்ள வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணலன்னா யூடியூப்ல பார்த்துக்கோங்க. அடுத்து உலக மல்யுத்த அமைப்பு நடத்தக்கூடிய ரேங்கிங் மல்யுத்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆடவருக்கான 60 கிலோ பிரிவில் சுமித் வந்து ஒரு வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. 55 கிலோ பிரிவில் இந்திய வீரர் அனில் மோர் வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ வர 24ஆம் தேதி ஜூலையில் பார்த்தீங்கன்னா குரூப் 2க்காக ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கான ஃபீஸ் வந்து 850. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1ல் வந்து Current Affairs Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. கரண்ட் அஃபேர்ஸ்க்காக படிக்கிறீங்க அப்படின்னா அவங்க இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். லாஸ்ட் இயர் ஜூலைலேருந்து இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் 12 மந்த் கவர் ஆகும். ஆகஸ்ட் 3 வந்து ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது குரூப் 2க்காக. ஸோ அதே மாதிரி தமிழ் டெஸ்ட் பேட்ச் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். இப்போ Current Affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஜெகதீப் தன்கர் இந்தியாவின் எத்தனையாவது துணை குடியரசுத் தலைவர்? ஆன்சர் 14வது. அஜய் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் எங்கு கட்டப்பட்டது? Answer option D, Garden Reach Ship Builders and Engineers. Samagra Shiksha திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2018ஆம் ஆண்டு. இந்தியாவின் முதல் இருவாட்சி பறவைகள் பாதுகாப்பு மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option B, Anaimalai. Chennai உயர்நீதிமன்றத்தின் எத்தனையாவது தலைமை நீதிபதியாக எம் ஸ்ரீவாஸ்தவா பொறுப்பேற்றுள்ளார்?
ஆன்சர் ஆப்ஷன் டி 36வது. சமீபத்தில் எந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் VS Achuthanandan காலமானார்? ஆன்சர் கேரளா. ஏழாவது கேள்வி, நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டில் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி டேஷ் சதவீத வளர்ச்சி கண்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் டி 47%. 11வது செஸ் உலக கோப்பை போட்டி எந்த நாட்டில் நடைபெற உள்ளது? Answer option B India. 2025 to 26ஆம் நிதியாண்டில் சுய உதவிக்குழு மகளிருக்கு எத்தனை கோடி வங்கிக் கடன் இணைப்பு வழங்க அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 37,000 கோடி. தேசிய கொடி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 22ஆம் தேதி. உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பதவி நீக்க தீர்மானம் குறித்து கூறும் சட்டப்பிரிவு? ஆன்சர் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.